ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான கல்யாண வீட்டில் கொடுக்கக்கூடிய கேசரியை நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா கல்யாண ஃபங்க்ஷனில் வைக்கப்படுற அந்த கேசரி அதே மாதிரி டெக்ஸ்சரில், அதே மாதிரி டேஸ்ட்டில், அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் சாஃப்டாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் இப்போ வந்து ஒரு 1/4 கப் நெய் விட்டுக்கிறேன். அதில் வந்து முந்திரி பருப்பு, கிசுமிசு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இது மாதிரி நம்ம வந்து இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பர்ஃபெக்டான உங்களுக்கு அந்த கேசரி கிடைக்கும். இதில் எப்படி அளவு கொடுக்குறோம்னோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப்பு வந்து ரவையை அந்த நம்ம முந்திரி பருப்பு எடுத்தோம்ல, அதுலேயே வந்து அந்த மீதம் கொஞ்சம் நெய் இருக்கும், அதிலே போட்டு நல்லா வறுத்தெடுங்க. நல்லா வாசனை வர மாதிரி ரவை எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஃபைனாக வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும், சூப்பராக வரும். இப்போ நம்ம ஒரு கப்பு ரவை எடுத்தோம். இதுக்கு வந்து 3.5 கப்பு தண்ணி வைங்க. உங்களுக்கு 3.5 கப் தண்ணி வச்சிங்கன்னா தான் சூப்பராக அந்த கல்யாண வீட்டுகளில் செய்யக்கூடிய அந்த ஃபங்க்ஷனில் செய்யக்கூடிய கேசரி கரெக்டாக வரும். இதில் 1/4 கப்பு வந்து கோல்டு வின்னர் ஆயில் எடுத்துக்கோங்க. கடலை எண்ணெய் வேறு எந்த எண்ணெயும் ஊற்ற வேணாம். கால் கப்பு வந்து கோல்டு வின்னர் ஊற்றிட்டு 2 டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை போட்டு அதில் வந்து நல்லா வந்து வேக விடணும். நல்லா வெந்த பிறகு நீங்கள் வந்து கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு வந்து சால்ட் போட்டுக்கோங்க. அப்போ தான் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரவா கேசரி உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ அந்த கலர் வந்து ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா வேகட்டும். நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சர்க்கரை வந்து இதுக்கு வந்து 1 கப்பு சர்க்கரை போதுமானது. உங்களுக்கு வேணும்னா நிறையா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு கப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த அந்த கேசரி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குமோ கல்யாண ஃபங்க்ஷனில் அதே மாதிரியே இருக்கும். இந்த சர்க்கரையை வந்து போட்டு நல்லா கரையட்டும். ரவையும் சர்க்கரையும் நல்லா மெல்ட் ஆகி நல்லா கலந்து அதுலேயும் கொஞ்சம் ரவையும் வேகணும். வெந்து நல்லா வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். கொஞ்சம் நெய் பிரிஞ்சு வரும். இப்போ இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோடு வந்து நல்லா கலந்து விடுங்க. கூடவே வந்து நீங்கள் ஒரு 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 ஸ்பூன் வந்து நெய்யை வந்து கலந்து அதோடு சேர்த்துக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகி சுகர் வந்து மெல்ட் ஆகி அதோடு சேர்ந்து நல்லா வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் வரும்போது நம்மளுக்கே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அந்த ஃபங்க்ஷனில் இருக்க கிடைக்கக்கூடிய டெக்ஸ்சர் கிடைக்குதா? இப்போ நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டே வந்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும் போட்டுட்டு அதோடு சேர்த்து கலந்துருங்க. இந்த இந்த டெக்ஸ்டர் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கல்யாண ஃபங்க்ஷனில் கிடைக்கக்கூட அந்த கேசரி பாருங்கள், அப்படியே வாயில் போட்ட உடனே அப்படியே வழுக்கிக்கிட்டு போகும். அதை வந்து வாயில் இருக்கிற மாதிரியே தெரியாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பட்றா இப்படிலாம் செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த மாதிரி தான் செய்கிறாங்க. இது வந்து நாங்கள் கேட்டு ஃபங்க்ஷனில் எப்படி செய்கிறாங்கன்னு கேட்டு நான் அதை செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.